வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு குர்த்தியோட neck design, simple design. First வந்து பேஸ்டிங் கேன்வாஸை வந்து அதை கரெக்டாக ஒரு லீஃப் மாதிரி வெட்டி அதை அயன் பண்ணிக்குவோம். அயன் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம எடுத்துட்டு வெட்டியாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு மெயின் லீஃபு, ஒரு பாடியில் அட்டாச் பண்ணுற லீஃபு, அது எக்ஸ்ட்ரா உள்ளே தைக்கிறதுக்கு துணி விட்டு மார்க் பண்ணிட்டேன். இப்போ லீஃப் மாதிரி ஒரு டிசைன் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி டீசலை மார்க் பண்ணிங்க. இப்போ இதை நம்ம கான்ட்ராஸ்ட் த்ரெட்டில் தையல் போட்டுக்குவோம், டபுள் தையல். இந்த மாதிரி லீஃப் மாதிரி ரெண்டு தையல் மேலே மேலே போட்டிங்கன்னா அது அழகாக லீஃப் மாதிரி வந்துடும். இப்போ நான் தைக்கிறத பாருங்கள், இதே மாதிரி தையல் போட்டிங்கன்னா இப்போ பாருங்கள் லீஃப் மாதிரி ஆகிடுது. இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துங்க. இப்போ பார்த்தீங்க, அதே மாதிரி அடுத்த பீஸும் நான் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கான்ட்ராஸ்ட் மெட்டீரியலில் பைப்பிங் கரெக்டாக ஒரு இன்ச்சு வெட்டி எடுத்துங்க. இப்போ அந்த லீஃப் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் ஒரு பைப்பிங் ஒரு 1/4 இன்ச்சுக்கு அரை புள்ளி கம்மி அளவு கெயிட் அளவு கரெக்டாக பிடிச்சிங்கன்னா இது பைப்பிங் மாதிரி கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிங்க பைப்பிங்கை. இது எக்ஸ்ட்ரா துணி கட் பண்ணி எடுத்துருவோம் நம்ம. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு லீஃப், இந்த பைப்பிங் கரெக்டாக ரெடி பண்ணிங்க. ஒரே லெவலில் தையல் போடுங்க, இப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ நம்ம இது திருப்பியாச்சு. இப்போ திருப்பி கரெக்டாக தையல் போடுங்க. நண்பர்களே, லீஃப் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை பாடி பீஸில் வந்து அட்டாச் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம நெக்கை வெட்டி எடுத்துகிட்டு நெக்கில் வந்து ஒரு பைப்பிங் ஒன்று, ஒரு உருட்டை பைப்பிங். இப்போ நம்ம இதை ஒரு இன்ச்சு அகலத்தில் நம்ம பைப்பிங் துணி கட் பண்ணி ஒரு பைப்பிங் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நார்மல் பைப்பிங் தான் இது, உருட்டை பைப்பிங். ஏற்கனவே நான் இந்த உருட்டை பைப்பிங் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைப்பிங் வைக்கிறது ஈஸியாக தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், உருட்டை பைப்பிங் அடிக்கிற மெத்தடு பார்த்துங்க. இதே மாதிரி கரெக்டாக ரெடி பண்ணிங்க. ஒரே லெவலாக உருட்டணும், அப்போ தான் அதோடய ஃபினிஷிங் கரெக்டாக வரும். பைப்பிங் நல்லா நீட்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி உருட்டி மெல்லிசாக தையல் போட்டுங்க. இப்போது பைப்பிங் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம தச்சு வச்ச லீஃப் கரெக்டாக அட்டாச் பண்ணிவிடுவோம். இதை வச்சு பின் பண்ணிங்க, சென்டர் பண்ணி பின் பண்ணி சென்டர்லேருந்து வரணும். இப்போ கீழே ஒரு லீஃப் அடித்து இதை நம்ம அட்டாச் பண்ணிடலாம். ஒரு தையல் போட்டு அட்டாச் பண்ணிடலாம். லீஃப் ரெடி பண்ணிட்டோம், அட்டாச் ஆகிடுது. இப்போ ரெண்டு லீஃபுக்கு நடுவில் நம்ம ஒரு பட்டன் ஒன்று வைப்போம். அட்டாச் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ அதே கான்ட்ராஸ்ட் மெட்டீரியலில் ஒரு பட்டன், இந்த மாதிரி ஒரு பட்டன் வச்சு நல்லா டைட்டாக சுற்றிடுவோம். டைட்டாக சுற்றி நம்ம எக்ஸ்ட்ரா துணியை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம ஊசியில் வந்து நல்லா ஃபஸ்ட்டு டைட் பண்ணிடணும். நூல் கோர்த்து இந்த மாதிரி டைட் பண்ணிவிடுங்க. நண்பர்களே, இந்த பட்டன் பாருங்கள், ரெண்டு லீஃப்க்கு நடுவில் வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.